நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வருடம் இந்து முன்னணி பாஞ்சாவாடு ஜெய் இளைஞர் மன்ற சார்பாக வைக்கப்பட்ட இந்த சிலை வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு கான்செப்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வாழ்ந்தவர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, இயற்கையோடு, மொபைல் இல்லாம, முட்டாள்பேட்டைங்க இருந்த டிவி முன்னால இல்லாம மக்களோட ஒற்றுமையா எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு நினைவூட்டும் விதமா. ஏன்னா அந்த தலைமுறையில வாழ்ந்த இடம் தான் நாம. இப்ப என்ன- என்னோட ஏஜ் பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு. இந்த ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அது ஒரு இயற்கையா இயற்கையோட ஒன்றி போய் இருந்தாங்க. இன்றைய காலத்துல இருக்கிற மொபைலோட உலகத்துக்குள்ள போகாம இருந்ததை நினைவூட்டும் விதமா வச்சிருக்குது. எப்படின்னா மாட்டு கொட்டாயி, அது நாட்டு மாட்டு ஈடுங்க, அப்புறம் கிணத்துல தண்ணி சேர்ந்தி புழங்குறது, அது ஒரு கட்டமாடு கட்டமாடு வண்டிங்க. அந்த சைடு கருப்புராயன், சோளக்காட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா கருப்புராயன். சோளக்காடுங்கிறது ஒரு அடர்ந்த வனமா இருக்கு. அடர்ந்த வனத்துக்குள்ள கருப்புராயன், கருப்புராயன் தெய்வம் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா பயங்கர இருட்டா இருக்கு. இருட்டுனா இயற்கை, இயற்கைங்கும் போது மரம் செடி கொடியெல்லாம் இருக்கு. அந்த கான்செப்டை இன்றைய தலைமுறைக்கு நினைவூட்டும் விதமா இயற்கையோட ஒன்றி போய் வாழுங்க, பாலித்தீன் இல்லாத உலகத்தை உருவாக்குங்க அப்படிங்கிற கான்செப்ட்ல உருவாக்கப்படுது. நாம சிலை வச்சு ஊர்வலம் எடுத்துட்டு போறது மிகப்பெரிய விஷயம் இல்லைங்க. அனைத்து சமுதாயத்தை ஒண்ணு சேர்த்தோணும், ஜாதி பாகுபாடத்தை தாண்டி தீண்டாமை ஒழிக்கணும். தீண்டாமை இல்லாம செயல்பட்ட ஒரு இனமா இந்த ஏரியா உருவாக்கிக்கிறது பெருமைப்படுறோம். மாறுதட்டி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஏரியால வந்து தீண்டாமை கிடையாதுங்க. அனைத்து சமுதாய மக்களும் ஒன்னா தான் இருக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாம செலவு செய்யறது பாத்தீங்கன்னா வீண் செலவு செய்ய மாட்டோம். அன்னதானம் வழங்குறதுக்கு செலவு செய்வோங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா பாக்கு மட்டும் தான் வழங்குவோம். பாலித்தீன் பயன்படுத்த மாட்டோம். பாலித்தீன் இல்லாம என்னென்ன செலவு செய்வோமோ அந்த செலவுகள் செய்வோம். கான்செப்ட் முதல் வருடம் ஆரம்பிக்கப்பட்ட போது ஏழாயிரத்துக்கு மொத்த செலவே ஏழாயிரம் தான் எங்களோட செலவுகள். இன்னைக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேல வந்திருக்குதுங்க. ஐம்பதுல இருந்து இன்னைக்கு ஒரு எழுபது ரூபா பக்கம் வந்துருங்க. அந்த எழுபதாயிரத்துல வந்து பலனுள்ள செலவுகள் மட்டும் தான் பண்ணுவோம். இந்த அஹ், பயங்கரமா செட்டிங்ஸ் போட்டுங்க, லைட் செட்டிங் வச்சு அது மாதிரிலாம் நாம வீண் செலவுகள் செய்ய மாட்டோங்க. செலவு பண்றோம்னா அதுல பயனுள்ள விதமா செலவு பண்ணி நீட்டா கொண்டு போயிருவாங்க.